அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் மற்றும் வாஸ்து நிபுணர் ரமேஷ், பெங்களூர்ல இருந்து பேசுகிறேங்க. இன்னைக்கு வந்து வேற விதமான ஒரு ஜாதக ஆய்வு. இது ஜாதக ஆய்வுன்றதை விட இந்த ஒரு நல்ல நேரம், ஒரு ஆப்ரேஷனுக்கு வந்து நேரம் கேட்டாங்க. அதை எப்படி நம்ம சிம்பிளாக வந்து இந்த மச்சலக்கண பத்ததியில் வந்து பார்த்து குறித்து கொடுத்தோம் அப்படின்றத வந்து சின்ன விளக்கம் அது. இது வந்து ஒரு பெண்ணோட ஜாதகம். இந்த பெண்ணுக்கு வயசு வந்து 50 வருஷம் முடிஞ்சு 3 மாதம் 22 நாள் ஆகுது. உங்களோட கேள்வி என்னங்க, அவங்க வந்து இடது கண்ணில் வந்து இந்த கேட்ராக்ட் சர்ஜரி பண்ணணும், அது வந்து எப்போ பண்ணலாம் சார் அப்படின்ற மாதிரி நம்மகிட்ட கேட்டிருந்தாங்க. இந்த ஜாதகியோட பிறப்பு லக்னம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா மகரம். தற்போதைய வயதுக்குரிய அட்சய லக்னமா மிதுனம் போயிட்டு இருக்கு. லக்னாதிபதி புதன் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா குண்டலிப்படி பார்த்தீங்கன்னா 10ஆம் வீட்டில் இருந்தாலுமே பாவக மாற்றம் ஏற்பட்டு எங்க இருக்காரு, தற்போது 9ஆம் வீடான கும்பத்துல இருக்காரு, பாக்யாதிபதியா இருக்காரு. சரி, இவங்க ஆப்ரேஷன் பத்தி கேட்ட கேள்வி சரியா அப்படின்றத நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கணும் இல்லைங்களா? இந்த ஜாதகிக்கு இயங்கும் நட்சத்திரமா என்ன போயிட்டு இருக்குன்னா புனர்பூசம் 2 போயிட்டு இருக்கு. குரு பகவான் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா கோச்சாரத்துல ஏஎல்பிக்கு 12ஆம் வீடான ரிஷபத்துல இருக்காரு. அங்கிருந்து தன்னோட 9ஆம் பார்வையா 8ஆம் வீடான மகரத்தை பார்க்குறாரு. 8ன்னா ஆப்ரேஷன், 12 அப்படின்றது இடது கண். அவங்க கேட்டது வந்து இடது கண் ஆப்ரேஷன். அப்போ கேள்வி வந்து சரி. சரி, இப்போ கண் ஆப்ரேஷன் வந்து டேட் கேட்டாங்க இல்லைங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இவங்களுக்கு வந்து இடது கண் ஆப்ரேஷன், 12ஆம் பாவம் அப்படின்றது இடது கண் வச்சுங்களா. செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் 3ல இருக்காரு, நல்ல நிலையில இருக்காரு. 12க்கு 8 அதான் ஆப்ரேஷன். அப்போ சுக்கிர பகவான் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா அவர் லக்னத்துல இருக்காரு கோச்சாரத்தில், அவரும் நல்ல நிலையில போயிட்டு இருக்காரு. சரி, இப்போ நம்ம என்ன டேட் கொடுத்தோம்னாக்கா ஆகஸ்ட் மாதம் 28, 29 இந்த 2 நாளில் வந்து நீங்கள் ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னோம். எப்படி சொன்னோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண் தொடர்புடைய புதன் பகவான் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் ஏஎல்பிக்கு 2ல நல்ல நிலையில இருப்பார் அந்த காலகட்டத்தில். லாபாதிபதியான சுக்கிர பகவான் எங்க இருப்பார்னு பார்த்தீங்கன்னா கோச்சாரத்துல லக்னத்திலே, அதாவது ஏஎல்பி லக்னத்திலே பயணிப்பார். அன்னைக்கு திதியும் பார்த்தீங்கன்னா நல்ல அற்புதமான திதி, கிருஷ்ண பஞ்சமி, அனுஷ நட்சத்திரம். அதனால 28/8/2025 அன்னைக்கு வியாழக்கிழமை சுக்கிர உரையில, அதாவது காலை 9:08லேருந்து 10:08க்குள்ளார, அப்படி முடியலன்னா சாயங்காலம் 4:08 5:08 வரை நீங்கள் சர்ஜரி ஃபிக்ஸ் பண்ணிக்கணும்னு சொன்னோம். அதே மாதிரி 29/8/2025 அன்னைக்கு வெள்ளிக்கிழமை கண் தொடர்புடைய புதன் பகவான் வந்து கோச்சாரத்தில் ஏஎல்பிக்கு 2ல நல்ல நிலையில பயணிப்பார். லாபாதிபதியான சுக்கிர பகவானும் லக்னத்திலே வந்து நல்ல நிலையில பயணிப்பார். அந்த சமயம் சுக்கிர உரையில காலை 6 மணி 8 நிமிஷத்துலேருந்து 7 மணி 8 நிமிஷத்துல பண்ணலாம். அப்படி இல்லைன்னா அன்னைக்கு மத்தியானம் 1 மணி 8 நிமிஷத்துலேருந்து 2 மணி 8 நிமிஷத்துல பண்ணலாம். இந்த சமயத்தில் வந்து நீங்கள் சர்ஜரி பண்ணுங்க, எல்லாம் சூப்பராக நல்லபடியாக முடியும் அப்படின்னு நம்ம சொன்னோம். ஸோ நம்ம அச்சலகண பத்ததி ஜோதிட முறையில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கேள்விகளுக்கும் உண்டான பதில் காரண காரியத்தோட வித்து கால அளவுகளோட மிக துல்லியமாக நம்ம வந்து கணிச்சு சொல்ல முடியும். இப்படிப்பட்ட எளிமையான அற்புதமான அட்சயலக்ன பத்ததி எனும் தெய்வீகமான ஜோதிட முறையை உருவாக்கிய எனதருமை குருநாதர் திரு பொதுவுடை மூர்த்தி ஐயா அவர்களுக்கும் என கற்பித்த அனைத்து ஆசான்களுக்கும் இறைவனுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் குலதெய்வத்திற்கும் நன்றி. மீண்டும் வேறு ஒரு ஜாதக ஆய்வில் சந்திப்போம். வணக்கம், வாழ்க வளமுடன்.